வணக்கம் நண்பர்களே, komathasales சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேங்க. இன்னைக்கு ஒரு மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. செவல வெள்ளையில் மாடு வந்து மூணாவது ஈத்துங்க. இப்போ வயிற்றுல இருக்கிற மாடு. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி komathasales சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாடு எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாரமங்கலம் அருகாமையில் தாங்க மாடு விற்பனைக்கு வந்திருக்கு. ஸோ இந்த மாட்டோட டீட்டெயில்ஸ் இப்போ பார்க்கலாம். இந்த மாடு இப்போ வயிற்றுல இருக்கிறது மூணாவது ஈத்துங்க. இப்போ மாடு பாருங்கள், மாடு வந்து கன்று போடுறதுக்கு நாளைக்கு இல்லைன்னா இன்றைக்கி நைட்டு இல்லைன்னா நாளைக்கு கூட கன்று போட்டுருங்க. நாளைக்கு நைட்டுக்குள்ளே கன்று போட்டுரும். அந்த அளவுக்கு மாடு நல்லா பை செட் எடுத்துக்கிச்சு. மாடும் நல்லா தரமான மாடாக இருக்குங்க. மாட்டோட மடி பார்த்தாவே தெரியும் இந்த மாடு என்ன லெவலில் இருக்குன்ட்டு. இந்த மாடு கன்று போட்டது அப்படின்னா குறைஞ்சபட்சம் நம்ம சொல்கிற பால் அளவு பத்து லிட்டர்லேருந்து பன்னெண்டு லிட்டரு சொல்கிறாங்க. பதினஞ்சு லிட்டருக்கு குறையில்லாமல் இந்த மாடு கறக்கக்கூடிய மாடு. நம்ம சொல்கிறது பத்துலேருந்து பன்னெண்டு லிட்டரு தாங்க பாலோட அளவு சொல்கிறோம். இந்த மாடு சுழியில் பார்த்தீங்கன்னா சுத்தபத்தமான மாடுங்க. சுழி வந்து ராஜா சுழி, நல்லா முதுமையிலேயே இருக்குது. எந்த ஒரு குறையுமே சொல்ல முடியாது. மாடு நல்லா நீட்டு நெட்டில் அழகாக இருக்குங்க. மாடு மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். அதே மாதிரியே மாட்டோட பல்லுன்னு பார்த்தீங்கன்னா முளை பல்லுங்க. வயிற்றுல இருக்கிறது மூணாவது ஈத்து. பால் அளவு சொல்லிட்டோம். இந்த மாட்டோட விற்பனை விலைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 கம்மியாக தாங்க சொல்கிறோம். நாற்பத்தி ஐயாயிரம் மட்டும் தாங்க சொல்கிறோம். கண்டிப்பாக விலை குறைக்க முடியாதுங்க. நாற்பத்தையாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்கோம். உங்களுக்கு இந்த மாடு பிடிச்சிருக்கு, இந்த விலைக்கு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மட்டும் நீங்கள் கால் பண்ணி பேசிட்டு வந்து பார்த்து கூட வாங்கிக்கோங்க. உடனே கால் பண்ணி நீங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மாடை வாங்கிக்கோங்க. மாடு நடை ஓட்டத்துலேயும் விட்றோம். மாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு நீங்கள் பார்த்தாவே உங்களுக்கே தெரியும். நம்ம போடுற விலை கம்மியான விலை தாங்க. உங்களுக்கு இந்த விலைக்கு பிடிச்சிருந்தா மட்டும் வாங்கிக்கோங்க. உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் உங்க நீங்கள் இக்னோர் பண்ணிக்கோங்க. மாடு பிடிச்சிங்க மட்டும் கால் பண்ணி இந்த விலைக்கு ஓகே நான் மட்டும் கால் பண்ணி பேசிட்டு நீங்கள் வந்து பார்த்து கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. மாடு நல்லா தரமான மாடுங்க. குணத்துலேயும் சூப்பராக இருக்குது. மாடு பார்த்தாவே உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு பை செட் இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா பார்த்துட்டு ஒரு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.